உலக நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம கோவில்பட்டியை நம்ம முன்னேற்றுவோம். கண்டிப்பாக முன்னேற்றுறதுக்கு உண்டான வழி நிறைய இருக்குது. ஒரு வெள்ளாமை இல்லை, எல்லா வெள்ளாமையிலையுமே உலகமே திரும்பி பார்க்க போகுது நம்மளை. அதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பு எனக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னோம்னா, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறது என்ன இருக்குது எனக்கு? நான் செய்ய வேண்டிய வேலை நான் செஞ்சுக்கிட்டு போவேன். சொன்னதை செஞ்சால் போதும்.
ஒரு 4 ஏக்கர் பண்ணியிருக்கிறதுல ஒரு ஏக்கருக்கு உங்கள் மருந்தை நாங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு தகவல் தருகிறோம்.
நாங்கள் செஞ்சு பார்த்துட்டு தான் மொட்டையாகி போயிடுச்சு. இன்னி இவர் செஞ்சு பார்க்க போகிறாங்க. செஞ்சுட்டு பேசாமல் சம்பாதனை பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருக்கு இல்லாமல் எல்லா கொலையும் விழுந்துருச்சா விழுகலையா உங்களுக்கெல்லாம் டவுட் என்ன? இத்தனை செடியும் விட்டுருக்கானே, இது கொலை விழுகுமா, விழுந்தாலும் காய் பறக்குமா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது. பின்னாடி வர்ற செடி தான் நான் இப்போ 30 கிலோ கணக்கு போட்டிருக்கேன், 40 கிலோ வரும். நீங்கள் எல்லாம் நல்லா இல்லைங்கிற கஷ்டம்தான் எங்களுக்கு. எங்களுக்கு வேற ஒரு கஷ்டமும் கிடையாது. நான் சிங்கிள் மனுஷன், தினம் ஆளாக்கு அரிசி இருந்தாலே போதும், கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு பேசாம வேப்ப மரத்துக்கு கீழே படுத்து எந்திரிச்சு போயிடலாம். புஸ்தகம் படிப்பு அவ்வளோதான். அது படித்ததோடு அது முடிஞ்சு போச்சு. படிக்காம தினம் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம்னா புதுசு புதுசாக புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லாதவன் பொண்ணு யாரா உலகத்தில் சொன்னோம்னா ponnuswamy ஒருத்தன் தான்.
அனைவருக்கும் வணக்கம். சிரமத்திற்கு மன்னிக்கவும். விவசாயிகளை போற்றுவோம், விவசாயம் போற்றுவோம். துவண்ட விவசாயத்திற்கு தோள் கொடுக்கும் விவசாய புரட்சிக்கு வித்தாய் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். பாதம் மண்ணில், நெஞ்சம் நிலத்தில், ஏறு கையில், நம்பிக்கை கண்களில், உழைப்பில் தெரியும் இறைவனின் அருள். விவசாயத்தை வெறும் தொழிலாக பார்க்காமல் உயிர்காக்கும் கடமையாக உணர்ந்து விவசாயம் செழிக்கவும், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், உலகிற்கு சத்தான உணவை அளிக்கவும், விவசாயிகளுக்கு எப்பொழுதும் ponnus நேச்சுரல் புராடக்ட்ஸ் துணை நிற்கும் என்று கூறி இவ்விழாவை சிறப்பிக்க பல்வேறு பகுதியில் இருந்து வருகை புரிந்திருக்கும் அனைத்து விவசாயிகளும் இருகரம் கூப்பி வணங்கி வரவேற்கிறோம். நாம் உண்ணும் ஒவ்வொரு தானியமும் ஒரு உயரிய போராட்டத்தின் பயன். அந்த போராளியை பாதுகாப்பதே நம் கடமை, அதுவே அறம் என்று நித்தமும் எங்களை வழிநடத்தி தன் வாழ்நாளில் ஒரு மாபெரும் விவசாயி புரட்சியை செய்தே தீர வேண்டும் என்று பல இன்னல்களை தாண்டி சோர்வுகளை தூளாக்கி மனதாலும் உழைப்பாலும் இளமையாய் வேளாண் ஆராய்ச்சியின் தந்தையாய் நம் அனைவருக்கும் முன்னோடியாய் விவசாயிகளின் உலகை ஆள வித்திட்டு சப்தமில்லாமல் ஒரு புரட்சியை செய்து கொண்டிருக்கும் எங்கள் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்க நீங்கள் எல்லாரும் காடு வெட்டி கழனியாக்கி காலமெல்லாம் மண் மாதாவை நம்பி இந்த உலகத்திற்கே உணவளித்து உருக்குலைந்து போயிருக்கின்ற என் உயிரினும் மேலான உழவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை என் சிரம் தாழ்த்தி இரு கரம் கூப்பி தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இங்கே எல்லாருமே கஷ்டத்தில் தான் இருக்கோம். நாங்களும் கஷ்டத்தில் தான் இருக்கோம். நாங்கள் என்ன கஷ்டத்தில் இருக்கோம்? 4 ஆடிக்காரு வச்சிருக்காரு, இவருக்கு என்ன கஷ்டம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இல்லைங்கிற கஷ்டம்தான் எங்களுக்கு. எங்களுக்கு வேற ஒரு கஷ்டமும் கிடையாது. நான் சிங்கிள் மனுஷன், தினம் ஆளாக்கு அரிசி இருந்தாலே போதும், கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு பேசாம வேப்ப மரத்துக்கு கீழே படுத்து எந்திரிச்சு போயிடலாம். ஏன்னா உலகத்துக்கே உணவு அளிக்கிறவன் விவசாயி ஒருத்தன் தான். கடவுள் நம்மளை படைச்சான், அவனை காப்பாற்றுக்கிற கடமை நம்ம கிட்ட தான் இருக்கு. நான் எதுக்கு இதை சொல்றேன்னு சொன்னோம்னா, நம்மளுக்கு இனி யாருமே வந்து நமக்கு செய்ய போறது கிடையாது. நீங்க தான் உங்களை காப்பாற்றிக்கிடணும். காப்பாற்றிக்கிடுறதுக்கு என்னென்ன வழி இருக்குது, எங்கெங்க இருக்குதுங்கிறத தேடி பிடிச்சி போய் இனிமேல் நீங்கள் கற்றுக்கிடணும். சரி, கற்றுக்கிட்டு இருக்கீங்க, என்னை விட பெரிய ஆளுகள் தான் கீழே உட்கார்ந்து இருக்கீங்க. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டம்தான். ஏன்னா நான் ரொம்ப சின்னவன், எல்லாத்துலேயும் நான் சின்னவன் தான். இன்னைக்கு எனக்கு நான் நிலம் வாங்கிட்டேனோ தவிர இதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லாதவன் பொண்ணு யாரா உலகத்துலன்னு சொன்னோம்னா ponnuswamy ஒருத்தன் தான். ஒரு வீடு கூட கிடையாம இருந்தேன். இன்னைக்கு இவ்வளவு தூரம் முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம்னு சொன்னோம்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விவசாயிக நல்லா இருக்கணும் அங்கிற ஒரு எண்ணத்துல தான் 30 வருஷமா இருந்து இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். நீங்க நல்லா இருக்கணும்னு சொன்னோம்னா சும்மா பாடத்துல சொல்லி வச்சுட்டு போனோம்னா ஒண்ணுமே ஆகாது. என்கிட்ட ஏகப்பட்ட பேர் கேட்குறாங்க, என்னமோ எழுதி வச்சிருக்கீங்களா புஸ்தகம் மாதிரி. புஸ்தகம் படிப்பு அவ்வளோதான், அது படித்ததோடு அது முடிஞ்சு போச்சு.
படிக்காமல் தினம் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம்னா புதுசு புதுசாக புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இன்னையுமே முடிவுக்கு வரலை. நான் எங்கே புஸ்தகம் எழுதுறது? தினமும் ஒன்று கண்டுபிடிக்கிறோம். விவசாயிகளுக்காக, விவசாயிகளுக்கு மாத்திரம் இல்லை, விவசாயிகள் வாழ்ந்தால் நாடு வாழும்னு சொல்லி எப்போத்துலேருந்தே நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வாழ்ந்தால்தான் நாடு வாழும். நமக்கு வாழ்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அவ்வளவு காரியத்தையும் நம்ம மேலே போகிறதுக்குள்ள, அவன் கூப்பிடுறதுக்குள்ளே ஏதாவது செஞ்சு வச்சுட்டு போனோம்னா கொஞ்சம் ஒரு சந்தோஷமான நிலைமை. ஆகையினால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னோம்னா, இங்கே வந்து தென்னை ரொம்ப பேர் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து நாங்கள் இப்போ தான் தென்னை வச்சிருக்கிறோம். எங்களுக்கு பெரிய மரம் கிடையாது. இருந்ததுன்னா எத்தனை காய் காய்க்குதுன்னு நாங்கள் சொல்லிடுவோம். இப்போ வாழை போட்டிருக்கிறோம். வாழைக்கு வந்து நம்ம சொல்லலாம். முதல் இது நம்ம பாஸ் ஆகிட்டோம். நான் அந்த காலத்தில் ஒரு 30 ஏக்கர் வாழை போட்டுருக்கிறப்போ எனக்கு வந்து 7வது மாதம் 8வது மாதம்தான் கொலை வந்துச்சு. இங்கே 5வது மாதம் முடிஞ்சு 6வது மாதத்துலேயே நமக்கு கொலை வெளியே வந்திருக்கு. இது ஒரு நல்ல ஒரு பரிணாமம். இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னோம்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி, நீங்கள் கேட்குற மாதிரி செடிக்கு எவ்வளோதான் உரம் போடணும், எவ்வளோதான் தண்ணி விடணும், எவ்வளோதான் மருந்தடிக்கணுங்கிறது அது நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். அவங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து நீங்கள் எவ்வளவு வச்சாலும் கூட இந்த ஒரு டெக்னாலஜியில் இருக்கிற உரமாகட்டும் மருந்தாகட்டும் செடிகளுக்காகட்டும் மனுஷனுக்காகட்டும் தீங்கே விளைவிக்காது. அதே இது நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண ரசாயன உரங்களாகட்டும் ரசாயன பூச்சி மருந்துகளாகட்டும் நீங்கள் நிறைய அடிக்க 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 நிலத்துக்கும் கேடு, நமக்கும் கேடு. அதனால் இது வந்து நீங்கள் வந்து எவ்வளோ அடிக்கணும் என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்டால் நல்லதுன்னு நாங்கள் சொல்லிடுவோம், சொல்கிறதுக்கு இல்லை. வாழைக்கன்னா நாங்கள் இவ்வளோ தான் வச்சுருக்கோம்னு சொல்ல முடியும். தென்னை வந்து நாங்கள் வந்து என்ன நினைக்கிறோம்னு சொன்னோம்னா, எல்லாரும் நெட்டை நெட்டை இல்லைன்னா குட்டை, நெட்டை குட்டை, இந்த ரெண்டு வெரைட்டியும் ஒரு 3 வருஷத்துலேருந்து 4 வருஷத்துக்குள்ள காய்ப்பு வந்துடும்னு சொல்கிறாங்க. நாங்கள் இங்கே கொஞ்சம் நிறையா வச்சோம்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே காய்ப்பு கொண்டு வந்தோம்னா விவசாயிகளுக்கு ஒரு லாபகரமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் இங்கே தென்னை வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட நான் ஒரு 2 வருஷத்தில் கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். அது முடியுமா முடியாதாங்கிறது நம்ம 2 வருஷம் கழித்து தான் பார்க்க முடியும். அது மாதிரி வாழைக்கு வச்சுருக்கோம். வாழைக்கு வந்து நம்ம இங்கே வச்சது வந்து 8க்கு 8 வச்சுருக்குறோம். ஒரு ஏக்கருக்கு வந்து 43,560 சதுரடி ஒரு ஏக்கருக்கு. இதை நம்ம டிவைட் பார்த்தோம்னு சொன்னால் 680 செடி விழுகும். ஒரு ஏக்கருக்கு 680 செடி, 8க்கு 8க்கு வச்சுக்கிட்டீங்கன்னா 680 செடி விழுகும். ஒரு தார் வந்து ஒரு 30 கிலோ, நமக்கு ஒரு 30 கிலோ ஈஸியாக வரும். நாங்கள் கம்மியாக தான் போட்டிருக்கோம். 30 கிலோ போட்டுக்கிட்டோம்னு சொன்னோம்னா 20 டன்னு 400 கிலோ எடுக்கலாம். சரி, 400 கிலோ விட்டுருங்க, 20 டன்னு எடுக்கலாம். 20 டன்னையும் நம்ம ஒரு 20 ரூபா ரேட்டு போட்டுக்கிட்டோம்னா ஒரு 4 லட்சம் ரூபா வரும். இது நீங்கள் செய்கிற விவசாயம். இதில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடலாமா அப்படிங்கிறதுக்கு தான் இங்கே நம்ம பரீட்சை பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் வந்து நீங்கள் ஒரு கன்று விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செடிக்கு ஒரு கன்று முதலையே விட்டீங்கன்னா, ஒரு கன்று விடணும்னு சொன்னோம்னா கண்டிப்பாக 8க்கு 8 வச்சு தான் தீரணும். 6க்கு 6 வச்சவங்க யாரும் விடாதங்க. விட்டோம்னா எல்லாமே நிழல் விழுந்து தாயும் பெருசாக குலை வராது, கண்ணும் வராது. அந்த மாதிரி 6 6 வச்சுருக்கிறவங்க எல்லாமே குலை விழுந்ததுக்கப்புறம் ஒரு கண்ணை விட்டுக்குங்க. ஏன்னா இது 2-3 மாதத்தில் தாய் மரம் கட்டாகி போகும். அதோட கீழே வந்து சூரிய வெளிச்சம் விழுகிறதுனால இந்த கன்று வளர்ந்து வந்துக்கிடும். நீங்கள் இது மாதிரி வைக்கணும்னு சொன்னோம்னா, நான் இப்போ சொன்ன மாதிரி தான், ஒரு கன்று விட்டீங்கன்னா 4 லட்சத்துக்கு பதில் 8 லட்சம் வரும் ஒரு கிராப்லேயே. அந்த 2 கண்ணை விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12 லட்சம் வரும். எங்கேயாவது யாருக்காவது ஒரு ஏக்கரில் 12 லட்சம் வாழைக்கு எடுத்திருந்தால் ரொம்ப சந்தோஷம். நான் அவங்களோட சேர்ந்து நானும் கற்றுக்கிடுவேன் அவங்ககிட்ட. ஏன்னு சொன்னோம்னா இது ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் 2 கண்ணை விட்டு இருந்தீங்கன்னு சொன்னோம்னா 12 லட்சம் ரூபா வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு தாய் 2 கண்ணு. அதே இதில் ஒரு தாய் 3 கண்ணை விட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, மொத்தத்துக்கு 16,32,000 ரூபாய்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னோம்னா பழைய முறையெல்லாம் விட்டுட்டு இன்னும் ஒரு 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 4-5 மாதத்தில் நமக்கு ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு தெரிஞ்சு போகும். எல்லா கொலையும் விழுந்துருச்சா விழுகலையா, உங்களுக்கெல்லாம் டவுட் என்ன, இத்தனை செடியும் விட்டுருக்கானே, இது கொலை விழுகுமா, விழுந்தாலும் காய் பறக்குமா அப்படிங்கிறதும் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது. பின்னாடி வர்ற செடி தான் நான் இப்போ 30 கிலோ கணக்கு போட்டிருக்கேன், 40 கிலோ வரும். இது நான் கண்கூடாக பார்த்தது. ஆனால் அங்கே உள்ள சீதோஷ நிலை வேறு, இங்கே உள்ள சீதோஷ நிலை வேறு. இதுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கறதுக்கு தான் நாங்கள் இங்கே வச்சுருக்கிறோம். ஒரு மாதிரி அது மாதிரி இருந்ததுன்னு சொன்னோம்னா இனிமேல் வாழை போடுறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த வழியை பின்பற்றிக்கிட்டோம்னா 10 ஏக்கர் போடுறத விட ஒரு 5 ஏக்கர் போட்டுக்கிட்டு அந்த 5 ஏக்கரில் உழுகிற செலவும் இந்த களை எடுக்கிற செலவாக மிஞ்சி போகாமங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். இது நான் வந்து ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேன், நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை நாங்கள் கூட நான் அங்கே இன்னொருத்தர்கிட்ட கூட சொல்லியிருந்தேன். நான் நமக்கு வாழைத்தாறு விழுந்திருக்கு, இந்த காய் வந்து 9, 10, 11 ரசத்தோட நின்று போச்சு. அது கீழே கூட காய் இருக்குது. அந்த காய்க்கு வந்து உணவு கிடைக்காம அது நின்று போச்சு.
இப்போ நம்ம இன்னொரு தடவை இப்போ வாழை வைக்க போகிறோம். வாழை வைக்கிறப்போ எவ்வளவு சாப்பிட்டு எவ்வளவு தார் உயரமாக வருது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இது வந்து உங்களால் மாமூல் விவசாயம் நீங்கள் பண்ணால் ரொம்ப சந்தோஷம். பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னோம்னா உங்கள் தரப்புல இருந்து நான் பண்ணி உங்களுக்கெல்லாம் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் தைரியம் வந்தால் நீங்கள் வச்சு இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்குள்ளே நம்ம ஏரியா, கோவில்பட்டி ஏரியா, அதாவது இந்தியா திரும்பி பார்க்கறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது நம்ம நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. உலக நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம கோவில்பட்டியை நம்ம முன்னேற்றுவோம். கண்டிப்பாக முன்னேற்றுறதுக்கு உண்டான வழி நிறைய இருக்குது. ஒரு வெள்ளாமை இல்லை, எல்லா வெள்ளாமையிலையுமே உலகமே திரும்பி பார்க்க போகுது நம்மளை. அதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பு எனக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னோம்னா, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கறது என்ன இருக்குது எனக்கு? நான் செய்ய வேண்டிய வேலை நான் செஞ்சுக்கிட்டு போவேன். சொன்னதை செஞ்சால் போதும். நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை செஞ்சால் போதும். எப்பா ஏமாத்திட்டு எத்தனை நாளைக்கு தான் உலகத்தில் வாழ போறீங்க நீங்கள்? எத்தனை நாளைக்கு வாழுவீங்க? ஏமாற்றி என்ன பண்ண போறீங்க? காசை வச்சுக்கிட்டு நீங்கள் சாகிற போவோம், பின்னாடியே வரப்போகுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க சொன்ன மாதிரி நீங்களும் 10 பேருக்கு உதவி செய்கிற மாதிரி நம்ம விவசாயிக முன்னேறணும். அது ஒன்று மாத்திரம் தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க, நீங்கள் முன்னேறுவீங்க. விவசாயிக மற்ற விவசாயிக முன்னேறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் முன்னேறுவீங்க. அவன் போகட்டும், அவன் நாசமாக போகட்டும்னா முதல்ல நாசமாக போகிறது நீ தான். அவன் ஒன்றும் கிடையாது, அவன் நல்லா தான் இருப்பான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே ஒத்துழைப்பு தர்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இனியும் வேறு வேறு திட்டங்கள்லாம் வச்சுருக்கிறோம். கடவுளினுடைய கிருபையில் உங்களுடைய ஆதரவுனால அதெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னோம்னா, நம்ம என்றைக்குமே மீசையை கீழே போகாமல் வீர வேலையை கட்டுற மாதிரி மீசையை மேலே முறுக்கி விட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். இப்போ உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க.
ஐயா வணக்கம். நாங்கள் எலுமிச்சை சாகுபடி பண்ணிகிட்ருக்கோம். எலுமிச்சஞ்செடி.
சொல்லுங்க.
அதில் வந்து நிறைய காயெல்லாம் உற்பத்தி ஆகுது. ஆனால் உற்பத்தி ஆகிற காய் வந்து ஒரு காய் வந்து 75 கிராம் இருக்குது, 80 கிராம் இருக்குது, ஒரு காய் 20 கிராம் இருக்குது. அதில் பாதி காய் டேமேஜ் ஆகிடுது. வர்ற காய் பூரா வந்த விளைஞ்சதெல்லாம் போதும். ஆனால் அது எல்லாமே காய் நல்ல காயாக கொண்டு வரதுக்கு மட்டும் தீர்வு கிடைச்சா போதும்.
எப்படி எப்படி எல்லா காயும் பெருசாக இருக்கணும்னா,
பெருசாக இருக்கணும். ரெண்டாவது இந்த கருப்பு காய் மட்டும் வராமல் இருந்தால் போதும் எங்களுக்கு, வேறு எதுவுமே வேண்டாம்.
கருப்பு காய் வர்றதுக்கு நீங்கள் இந்த திருப்சன்னு சொல்லுவாங்க, அது வந்து மேலே தொழில வந்து அந்த சாரை உறிஞ்சிட்டான்னா அந்த ஒரு இடம் மாத்திரம் கருப்பாய் போகும், இல்லை மித்த இடம் கொஞ்சம் மஞ்சளாக இருக்கும்.
ஆமாம். ஆ.
அதுக்கு மருந்து அடித்து தெளிச்சுக்கலாம். சின்ன சின்ன காய், சின்ன காய் பெரிய காய்ங்கிறீங்கள, சாப்பாடு வச்சா அது பெருசாகும். எங்ககிட்ட ஒரு காய் இவ்வளோ வேண்டியில் இருக்கு.
கத்திரி செடியில் வந்து மஞ்சள் நோவுன்னு ஒரு நோய் வருது, வைரஸ் நோயின்னு சொல்லிட்டு. அது வந்துருச்சுன்னா அந்த செடி வந்து அப்படியே சின்ன இலையை விட்டு அப்படியே அதோட பட்டு போயிடுது. அதுக்கு என்ன வழி? அதுக்கு என்ன செய்ய?
ஒன்றும் பேச பேச நான் கத்திரி செடி வச்சோன்னு அதே சின்ன இலையா வர்றதுன்னா அது விதையிலேருந்து வர்றதுதான்.
ஓகே,
அது நம்ம இதுலேருந்து எதுவும் கிடையாது, விதையிலேருந்து வர்றது. நல்ல விதையை வாங்கி போட்டுக்குங்க. இது எல்லாருக்கும் வர்றது தான். இது கத்திரி செடியில் ஒரு 4 தடவை பிடுங்கினதுக்கு அப்புறம் அந்த சின்ன இலை விழுந்து வந்துடும். விதையை பார்த்துக்குங்க, அது விதை தான், விதை கோளாறு தான், நோய் கிடையாது.
விதை கோளாறு தான் அது. ஓகே, அது நோய் இல்லை. சரி.
கொய்யா 1.5 ஏக்கர் கொய்யா வச்சுருக்கிறேன். அதில் பூரா தழும்பு தழும்பாக புள்ளி புள்ளியாக வருது கொய்யாவில். மாவு பூச்சி அதிகமாக இருக்குது.
மாவு பூச்சிக்கும் மருந்து இருக்கும், அந்த புள்ளிக்கும் மருந்து இருக்கும்.
ஆ
நீங்கள் எவ்வளவு ஏக்கரு எவ்வளவு தண்ணி பிடிக்கும்னு அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னு சொன்னோம்னா மருந்து கொடுத்துருவாங்க.
சரிங்க.
அடிச்சுக்கிட்டு நல்லா இருந்துச்சுன்னா இன்னொரு மீட்டிங் வந்து சொல்லுங்க.
ஆ சொல்கிறேங்க. ஆ கண்டிப்பாக வரேன்.
எத்தனை மருந்து அடிக்கிறீங்களா?
இது வரைக்கும் எதுவுமே பண்ணல, அப்படியே நட்டதோடு தான் இருக்குது. எருவு மட்டும் போட்டுறேன், மல்லாட்டை புண்ணாக்கு போட்டிருக்கிறேன்.
எப்படி எப்படி?
3 வருஷம் அது செடி வச்சு 2 வருஷத்தில் எதுவுமே பண்ணலை.
ஆ ஆ
அது பூமியில் இந்த சத்தம் கொண்டு வந்துடுச்சு.
ஆ
இந்த முறை தொழு மாட்டு எருவும் மல்லாட்டை புண்ணாக்கும் போட்டேன்.
இந்த வருஷமும் வைக்காம பார்க்காம இருந்தா நல்லா இருக்கும் இல்லப்பா.
இப்போ தான் நாங்கள் யூடியூப்பில் உங்கள் இதை பார்த்துட்டு வரோம்.
என்ன ஆளுகளா நீங்க? எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்குங்க. செடி வச்ச உடனே அதுக்கும் உணவு தேவை. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், எங்க ஏரியாவில் அப்படித்தான் பண்ணுவாங்க இப்படித்தான் பண்ணுவாங்க இந்த படத்தெல்லாம் விட்டு போட்டு நீங்க செடி வச்ச உடனே அதுக்கு தான் முன்னாடி அடி உரம்னு சொல்லி வச்சாங்க. செடி வைக்கிறதுக்கு முன்னாடி உரத்தை பூமியில போட சொன்னாங்க. இப்போ வச்சதுக்கு அப்புறமா அது பூமியில போடலாம்ல. கண்டிப்பா நீங்க நல்லா பலமா வச்சீங்கன்னு சொன்னா நல்லா காய்ப்பு வரும். வேணுமென்னா அந்த வெள்ளை விழுகுதுங்கிறீங்களா, அதுக்கு மருந்து வாங்கி அடிச்சுக்கலாம்.
தென்னம்பிள்ளை வந்து ஒரு 500 தென்னம்பிள்ளை வச்சுருக்கேன்.
ஆ தென்னை மரம்.
500 தென்னம்பிள்ளை. ஆமாம், 2.5 வருஷம் ஆச்சு.
ம்
ஒரு புள்ள தான் இது வரைக்கும் பாலை வந்திருக்கு.
ஒரு செடி பாலம் வந்திருக்கு, பரவாயில்ல. ஆ
அப்போ நான் அதுக்குள்ளே கடலை உளுந்து எல்லாம் விதைச்சிக்கிட்டே இருந்தேன். எரு வச்சேன், கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன், நிறையெல்லாம் வைக்கல. ரொம்ப மரம் பெருசாக எல்லாமே சின்னமாகவே இருக்குன்னா.
சரி, பழையபடி பழையபடி சொன்னோம்னா உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், என்னடா எப்போ பார்த்தாலும் உரம் உரங்கிறான்ட்டு.
இல்லை இல்லை, ம்
விஷயம் அதுதான். நீங்கள் உரம் நல்லா வைங்க, நல்லாவே வளரும்.
சரி.
சரி, நீங்கள் சொன்னதுக்கு இப்போ நாங்களும் செஞ்சு பார்த்துக்கிட்டோம். நாங்கள் உங்கள் லைனில் வர்றோமா இல்லை நீங்கள் எங்கள் லைனில் வர்றீங்களாங்கிறது இல்லை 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 இல்லை, நான் இன்னும் 2 வருஷத்துக்குள்ளே தெரிஞ்சு போகும்.
இல்லை, உங்கள் லைனில் வராங்க ஐயா, உங்கள் உரத்துலேருந்து கொடுங்க. ஆ
நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கிறோங்கிறது இன்னும் ஒரு 2 வருஷத்தில் நம்மளால தெரிய முடியும்.
சரி.
சென்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் உரம் நல்லா வைங்க.
ஆ
இன்னொரு பெரிய விஷயம், இந்த ஈரோடு இந்த சைட்லேருந்து வந்து ஏகப்பட்ட பேர் என் காலையில் நம்ம என்னோட பேசிகிட்டு இருந்தாங்க.
சரி
அதெல்லாம் பெரிய மரம். நீங்கள் இப்போ ஆரம்பித்தா தான் ஒரு 8 மாதத்துக்கு அப்புறமாவது வர்ற கொலை நல்லா வரும். மத்தியிலேயே விட்டுட்டீங்கன்னு சொன்னோம்னா அது மத்தியிலேயே நின்று போகும்.
சரி.
ஆனால் தயவு செஞ்சு எப்போ ஆரம்பிச்சீங்களோ இந்த உரம்னாலும் சரி எந்த உரம்னாலும் சரி நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனீங்கன்னு சொன்னோம்னா கூடிய சீக்கிரம் நிறைய மகசூல் வரும்.
எங்கள் ஊர் தருமபுரி மாவட்டம். மாங்காய் அதிகமாக வச்சு அதிகமாக விளையிற இடம். வந்து கல்டாரை வச்சு இடையில வந்து காப்பு வர மாதிரி செய்வோம். அதுக்கு ஒரு தொழில்நுட்பத்தை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கத்தாரு. ஆ மாங்காய் இப்போ வந்து எல்லாருக்குமே காய் முடிஞ்சு போச்சு.
காய் முடிஞ்சு போச்சுன்னா இப்போ ஸ்டார்ட் ஆகுது. பூ வந்து நாங்கள் மருந்து கரெக்டாக ஊற்றிருக்கிறோம். இப்போ பூ எடுக்குது. பூ இப்போ 90 நாள் ஆயிடுச்சு.
எப்போ
90 வருஷம் பூரா காய் வரும். இப்போ ஆஃப் சீசனுக்கு தான் காய் வரும். இந்த காயை கட் பண்ணிட்டோம். இப்போ வரவே வராது காய். பூ எடுத்து இன்னும் இப்போ பூ எடுத்துருச்சிங்கய்யா. இப்போ இதுக்கு மேலே காய் வர ஆரம்பிக்கும். அதுக்கு தொழில்நுட்பம் உங்களுக்கு தேவை கொஞ்சம்.
நீங்கள் சொல்லுங்கள், மருந்து கொடுத்துட்றோம், நீங்கள் அடிச்சுங்க.
ஆ.
கொஞ்சம் அடிங்க, கொஞ்சம் அடிக்காமல் வச்சு வைங்க. அப்புறம் உங்களுக்கு எத்தனை ஏக்கர் இருக்குது? 4 ஏக்கர் இருக்குதுன்னா ஒரு 3 ஏக்கர் அடிங்க, 1 ஏக்கர் வச்சிருங்க. நீங்கள் கல்தாராவது ஊற்றுங்க, எதையாவது ஊற்றிக்குங்க. இது எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் இங்கே வந்து சொல்லணும்னு ஒன்றும் அவசரம் இல்லை. எங்ககிட்ட ஃபோனில் சொன்னாலே போதும்.
ஐயா வணக்கங்க. தென்னைக்குள்ளே எலுமிச்சை வச்சுருக்குறேங்க. ஒரு 500 மரம் இருக்குது.
ம் ம்
7 வருஷம் ஆச்சு. பாதி தான் காய்க்குது. நம்ம இலை சுருட்டாக இருக்குது, புள்ளி நிறையா வருது.
சரி, நீங்கள் தென்னைக்குள்ள நாங்களும் எல்லாமே தென்னைக்குள்ள தான் எலுமிச்சை வச்சுருக்குறோம். காலப்போக்கில் எல்லாமே தேங்காய் ஆயிரணும், இந்த இதெல்லாம் கொஞ்சம் நாள் போயிருமுன்னு, அது ரொம்ப நாள் இருக்குமுன்னு நாங்கள் கம்ப்ளீட்டாகவே தென்னை ஏதாவது ஊடு பயிருன்னு தான் வைக்கிறோம் நாங்கள். நீங்கள் அந்த இலை சுருட்டை இருக்குங்கிறதுக்கு அதை லீப் மைனர்னு சொல்லுவோம். இது எங்கள் ஏரியாவில் கூட நிறைய வருது. நீங்கள் கொஞ்சம் ஒரு 15 நாள் 10 நாளுக்கு ஒரு தடவை ஒரு 2-3 மருந்து பக்கம் பக்கமாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் தள்ளி அடித்தாலும் கூடாமல் இந்த சுருட்டைங்கிறது போயிடும், காய்ப்பும் நல்லா வரும். உரம் வைங்க, ஆயிலும் விடலாம், உரமும் வைக்கலாம், ஆயிலும் விடலாம், மேலே மருந்தும் தெளிக்கலாம். நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா வரும்.
பூசணி.
பூசணிக்காய் புண்ணியத்துக்கு வர்றதாச்சு, அதுக்கும் மருந்து அடிக்கலாம், உரமும் வைக்கலாம், எல்லாமே வைக்கலாம். நல்லா பெரிய பெரிய காய் வரும்.
சரி.
சரி, நீங்கள் எல்லாம் செய்ய மாட்டீங்க. நாங்கள் 2 பூசணி செடியை நட்டு வச்சுருக்கோம். சரி, ஓம் பூசணிக்காய் எப்படி வந்திருக்கு, நம்ம பூசணிக்காய் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
அப்புறம் குச்சிக்கிழங்குங்கய்யா.
என்னங்க குச்சிக்கிழங்கு ஆல்ரெடி அவங்க யாராவது எங்கள் மருந்து வாங்கி கொண்டு ஸ்ப்ரே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
குச்சிக்கிழங்கு.
நல்லா இருக்குது.
சரி, நன்றிங்க.
ஒன்றும் அந்த நான் என்ன சொல்கிறேன்னா, குச்சி கிழங்கு வச்சிருக்கிறேன், நெச்சி கிழங்கு, இதெல்லாம் ஒன்றும் கேட்காதாங்க. பேசாமல் மருந்தை வாங்கிட்டு போய் அடிச்சுட்டு படுத்துக்குங்க, அவ்வளோதான். இது வேலை செய்யும்.
மக்காச்சோளத்துக்கு பூச்சி மருந்து வந்து 2-3 தடவை அடிக்கிறோம், வாழனூர் வருது. உங்களோட மருந்து ஆரம்பத்துலேருந்து நாங்கள் செய்யலாமா? அது எப்படி
ஆரம்பத்திலிருந்தே செய்யலாம்.
மக்காச்சோளத்துக்கு யூஸ்?
மக்காச்சோளத்துக்கு கண்டிப்பாக உண்டு. மக்காச்சோளத்துக்கு இப்போ பயிர் வளர்ந்த உடனே 15-20 நாளுக்குள்ள புழு வரும்.
புழு வருது இப்போ இருக்கு.
புழு வரும். புழுவுக்கு மருந்து வாங்கிக்கோங்க. மக்காச்சோளத்துக்கு எல்லாருக்குமே மானாவாரி இருந்தாலும் சரி, கிணத்து இறவையாக இருந்தாலும் சரி, நீங்கள் உரம் எங்கள் உரம் போடணும்னாலும் போட்டுக்குங்க, இல்லைன்னா எந்த உரத்தையாவது போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு 15வது நாள் 30வது நாள் 45வது நாள், 60வது நாள் ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் ஆயில், 1 லிட்டர் சீவீடுன்னு சொன்னால் அதை புஷ்டின்னு சொல்லுவாங்க. அதை அவங்க மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க. 4 தடவைக்கும் வேறு வேறு வரும். இதை அடிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 20, 15லேருந்து 20 மூட்டை வருதுன்னா இது ஒரு 30 மூட்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, நாங்கள் இல்லை ட்ரிப்பு மூலியமாக விடலாத்துக்கு போட்டிருக்கோம்.
நிறையா பண்ணீங்கன்னா நிறையா வரும். ட்ரிப்பு மூலியமான ட்ரிப்பு ஆயில் கூட விட்டுக்கலாம்.
ஸ்ப்ரே பண்ண வேண்டியதில்லை.
ஸ்ப்ரே பண்ணணும், கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும்.
ஸ்ப்ரே பண்ணணும்.
ஏன்னா மேலே தான் புழு வருது. மேலே புழுவுக்கும் அடிச்சுக்கிட்டு பலத்துக்கு கீழே ட்ரிப்பில் விட்டுக்கலாம்.
ஒரு 4 ஏக்கர் பண்ணியிருக்கிறதுல ஒரு ஏக்கருக்கு உங்கள் மருந்தை நாங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு தகவல் தருகிறோம்.
நாங்கள் செஞ்சு பார்த்துட்டு தான் மொட்டையாகி போயிடுச்சு. இன்னும் இவர் செஞ்சு பார்க்க போகிறாங்க. செஞ்சுட்டு பேசாமல் சம்பாதனை பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருக்கு இல்லாமல் சரி ரைட் ஓகே, உங்கள் மனசு எப்படி இருக்கோ ஒரு ஏக்கருக்கு செய்ய என்ன மாசமாகி போச்சு.
ஆ சரி ஐயா.
இன்னொரு தடவை வந்தோம்னா இந்த மருந்து விலையை கூட்டி வருவோம்ல.
ஆ ஆ.
நெல் பயிரில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாம் ட்ரம் சீடர் மாதிரி போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மெத்தடில் பண்ணுறப்ப மகசூல் கூட்டணுங்கிற மெத்தடில் போகிறப்ப நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுன்றீங்க. ஏற்கனவே நாங்கள் களைக்கொல்லிக்காண்டி இந்த நாமினி கோல்டு அதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை உங்களுக்கு அடிக்கிறப்ப அது கண்ட்ரோல் கிடைக்குமா, இல்லை அது புல்லும் வளர்ந்துருமா அப்படிங்கிறது.
புல்லு நல்லா வளரும். நெல் வளர்றப்ப புல்லு வளராதா? நெல்லும் வளரும், புல்லும் வளரும்.
சரி சரி.
புல்லு இல்லாமல் பார்த்துக்குங்க.